அந்த மகாநாட்டிலே கலந்து கொள்வதற்காக வடகிழக்கு பகுதிகளிலிருந்து பெரும் எண்ணிக்கையிலான தோழர்கள் வந்திருந்தார்கள். அதிலே நான் மட்டக்களப்பு மிகவும் ஒரு கவர்ச்சிகரமாக இருந்ததாக பேசிக்கொண்டார். அந்த அளவுக்கு அந்த மகாநாடு நடத்தப்படுகின்ற அந்த எண்கோண மண்டபத்தை அவர் அமைத்திருந்தார். அதாவது அந்த பேசுகின்ற அவர் அந்த பண்பு.
போராட்டங்களை அவர் முன்னின்று நடத்தியவர். அந்த வகையில் தோழர் மன்னிக்கவும், அந்த வகையில் உரும்பிராய் சிவகுமாரனின் உயிர் மாய்ப்பை தொடர்ந்து தமிழிளைஞர் பேரவையிலே ஏற்பட்ட அதி தீவிரமான போக்கு காரணமாக, போக்குடையவர்களின் பிரிவு காரணமாக அந்த பிரிவினுடைய சந்திரமோகன் தலைமையில் பிரிந்த ஒரு அமைப்பை பிரான்சிஸ் அவர்கள் அங்கு பிரான்சிஸுடன் இணைந்து சந்திரமோகன் தலைமையில் அந்த ஒரு அமைப்பை உருவாக்கினார்கள். அதாவது ஒரு விடுதலை போராட்டம் இன ரீதியான போராட்டம் அல்லாது ஒரு வர்க்க ரீதியான போராட்டமாக மாற்றப்பட வேண்டும், அந்த விதத்தில் இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுக்க வேண்டும் என்று கூறி தமிழீழ விடுதலை மன்னிக்கவும் ஈழ விடுதலை இயக்கம் என்ற பெயரில் எரிமலை என்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்து அதனூடாக பிரான்சிஸ் அவர்கள் அந்த பத்திரிகையூடாக தங்களது கருத்துக்களை முன்வைத்தார்கள். காலப்போக்கில் ஈழ விடுதலை இயக்கத்தை தேடும் பணி தொடங்கியது. இராணுவத்தின் கெடுபிடிகள் கூடி அந்த ஈழ விடுதலை இயக்கத்தின் அங்கத்தவர்களை தேடத் தொடங்கியதும் அந்த இயக்கம் நடைமுறைப்படுத்த முடியாத நிலை உருவாகி பிரான்சிஸ் இந்தியாவுக்கு சென்று அங்கு தங்கினார். அந்த காலப்பகுதியில் 1977ஆம் ஆண்டு லண்டனிலிருந்து உருவாக்கப்பட்ட தோழர் ரத்னாவின் கருத்துகளின்படி ஈரோஸ் இயக்கமானது அதாவது ஈழப்பகுதியில் தனது கொள்கைகளை பரப்ப முனைந்த போது அங்கே இந்தியாவில் இருந்த பிரான்சிஸ் அவர்களை சந்தித்தார்கள். அந்த பிரான்சிஸின் ஊடாக ஈழ விடுதலை இயக்கத்தில் இருந்த அனைத்து அன்பர்களும் அந்த ஈரோஸ் இயக்கத்திலே சேர்ந்து வியாபித்தது.
இதுவரை காலமும் பிரான்சிஸ் என்ற பெயரிலே மாணவர் அமைப்பிலும் இளைஞர் பேரவையிலும் இருந்த பிரான்சிஸ் ஈரோஸ் இயக்கத்துடன் இணைந்த போது அவர் சுந்தராக உருமாறினார். வேலை திட்டங்களை அவர் அந்த காலத்திலே செய்திருந்தார். தர்க்கிகம் என்ற பத்திரிகையின் கருத்துமிகு கட்டுரைகளையும் ஆக்கங்களையும் அதனுடைய எழுதியிருந்தார். கீழவர் இடத்திரள் என்ற ரட்னாவின் கட்டுரை தொகுப்புகளை புத்தக வடிவில் கொண்டு வருவதற்கு தமிழ்நாட்டிலிருந்து நிறைய பங்களிப்புகளை அதுக்கு செய்தார். அது மட்டுமில்லாது 83 ஜூலை கலவரத்தின் பின் ஈழ குடிபெயர்ந்தோர் அமைப்பு என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி மலையகத்திலிருந்து இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த மக்களை ஒன்று திரட்டி அங்கு குடிபெயர்ந்தோர் அமைப்புகளை உருவாக்கி மதுரை அதை அன்றி உள்ள பகுதிகளில் உள்ள ஈழ விடுதலை போராட்டத்தை நேசிக்கும் இந்திய நண்பர்களை அணுகி அங்கே ஈழ நட்புறவு கழகங்களை உருவாக்கி ஈழ நண்பர் கழகம் அப்படியான அமைப்புகளை உருவாக்கி ஈழ விடுதலை போராட்டத்துக்கு நிறைய பங்களிப்பு செய்தார். இதனுடைய இலங்கை இந்திய ஒப்பந்தம் வந்ததன் பின், இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் பின் அவர் நமது தாயகத்துக்கு திரும்பி இங்கே ஈழப்புரட்சி அமைப்பின் நிறைய வேலைகளை அவர் மேற்கொண்டார். அப்போதுதான் தோழர் சிறிய அவர்கள் கூறியது போல மிருசுவிலில் நடந்த மாநாட்டில் பங்கு பற்றி அவர் தனது திறமையையும் தனது ஆற்றலையும் அதிலே வெளிப்படுத்தினார். அதன் பின்னர் இந்திய இராணுவத்துக்கும் புலிகளுக்கும் ஏற்பட்ட மோதல், புலிகளினால் ஈழ விடுதலை இயக்கம் புலிகளினால் ஈழப்புரட்சி அமைப்பு தான் இயங்க முடியாத நிர்பந்தங்கள் உருவான போது மனமுடைந்த நிலையில் சுந்தர் அவர்கள் தனது இல்வாழ்க்கையை மேற்கொண்டு பிரான்ஸ் பயணமானார். அதன் பின்னர் பிரான்சுக்கு சென்ற சுந்தர் அங்கே இணையங்கள், வெளியீடுகள், சஞ்சிகைகள் போன்றவற்றில் தனது ஈழ விடுதலை போராட்ட சிந்தனைகளை அதிலே வெளிக்கடத்தி அப்போதும் தனது ஆக்கங்கள் ஊடாக அரவிந்தன் என்ற பெயரில் அங்கே தனது வெளியீடுகளை.
தோழர் அவர்கள் வவுனியாவில் அந்த நேரம் முன்னெடுத்திருந்தார்கள்.
கேமரா கொஞ்சம் திருப்பணும், ரிஃப்ளெக்ட் பண்ணு.
அந்த இன்றைக்கு எங்களுடைய தோழர்களை வளர்த்து விட்டு இன்றைக்கு இந்த அளவு கொண்டு விட்டதுக்கான ஒரு முக்கிய பங்கு அவர்கிட்ட இருக்கிறது.
உங்களது எனக்கு.
அது மாத்திரமில்லை, இந்தியாவிலே நடந்த பலகட்ட பயிற்சிகள் இன்றைக்கு 90ஆம் ஆண்டளவில் ஈரோ செயலகக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கும் நாங்கள் ஒன்று கூடுவதற்கான ஒரு மனப்பாங்கு நிலையில இருக்கிறோம்னு சொன்னால் அதுக்கு காரணம் வந்து பல வருடங்களுக்கு முதல் எங்களுக்கு விதைக்கப்பட்ட கருத்து. எனவே இந்த தோழர்களை வழி நடத்துகிற விஷயங்கள்ல வந்து சுந்தர் அவர்கள் முக்கியமாக பங்காற்றியிருந்தார். அது மாத்திரமில்லை, ஆயுத போராட்டம் என்று வெளிக்கிட்ட தோழர் அவர்கள் ஆயுத போராட்டத்தை மாத்திரம் நிற்காமல், அதாவது அவர் மேலும் இன்னொரு ஆயுதத்தை கையில ஏந்தியிருந்தார். அதாவது எங்கட ஆயுத போராட்டம் கிட்டத்தட்ட புலிகள்ல சில ஜனநாயக போக்கில்லாத தன்மையால் நாங்கள் 90ஆம் ஆண்டு அதை இடைநிறுத்தியிருந்தோம். ஆனால் எங்கட ஆயுத போராட்டம் அந்த அளவோடு அதை நாங்கள் நிறுத்திட்டோம் என்று சொன்னாலும் சுந்தர் அவர்கள் தொடர்ச்சியாக தன்னுடைய போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அதுக்கு சுந்தர் தூக்கிய ஆயுதம் வந்து பேனா. ரைட். அவர் ஒரு கவிஞராக, அவர் ஒரு எழுத்தாளராக, அவர் ஒரு பத்திரிகையாளராக, குறிப்பாக வந்து இணையதள ஒரு ஸ்தாபகராகவும் பத்திரிகையாளராகவும் அவர் தொழிற்பட்டிருக்கிறார். இன்றைக்கு இருக்கிற இணையதள பத்திரிகைகளை பொறுத்தவரையில் நீங்க நிறைய பத்திரிகைகள் ஒரு சரியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு, அதாவது சரியான முறையில் அந்த செய்திகளை ஒழுங்குபடுத்தப்பட்டது பிறகு வார ஒரு செய்தி தொகுப்பாக தான் இருக்குது. எனவே இன்றைக்கு வார முக்கியமான பத்திரிகைகளில் சுந்தர் அவர்களின் இணையதளம் என்பது முக்கியமாக வந்து அதாவது ஒரு தரமிக்க இணையதளமாக இன்றைக்கு பார்க்கப்படுகிறது. எங்களாலேயும் இன்றைக்கு பலராலையும் வந்து அதாவது இணையதளங்களில் உள்ள செய்திகளை பார்க்கிற பட்டியலை வந்து புதின பலகை ஒரு முக்கியமான இடத்தை பெற்றிருக்குது. எனவே இந்த சுந்தர் அவர்கள் ஆயுத போராட்டம் என்று வெளிக்கிட்டவர் வெறுமனே ஆயுதத்தை மாத்திரம் அவர் தூக்கவில்லை, அதாவது பேனா என்ற ஆயுதத்தை முக்கியமாக தூக்கி என்றைக்கும் அவர் இறக்கும் வரை வந்து இன்றைக்கு ஒரு போராளியாக இறந்திருக்கிறார், வெளியிட்டிருக்கிறார். அந்த கடித தொகுப்பு வந்து பிரான்சில் ஒரு விருதையும் பெற்றிருக்கிறது. அது மாத்திரமல்ல, அது பல பேரால் அந்த தொகுப்பு பாராட்டப்பட்டிருக்குது. இன்றைக்கு ஈழத்தில் பிறந்து ஒரு போராளியாக இருந்து பிறகு வெளிநாட்டுக்கு இடம்பெயர்ந்து அங்கொரு வேறொரு நாட்டின் மொழியூடாக இந்த கவிதை தொகுப்பை கொண்ட பெருமை வந்து தோழர் சுந்தர் அவர்கள் தான் சாரும். எனவே இந்த தோழர் சுந்தர் அவர்களின் மறைவு என்பது எம்மை பொறுத்தவரையில் அவர் மறைவில்லை, அவர் என்றும் எம்முடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
ஈரோஸ் என்ற இயக்கத்தை தலைமை தாங்கி கொண்டு நடத்திய அந்த தலைவர்களின் அரசியல் உத்வீக கருத்துக்களும் அவர்களுடைய அரசியல் நெறிமுறைகளும் அவர்கள் போராளிகளுக்கு ஊட்டியிருந்த அந்த அரசியல் அறிவும் அந்த விடுதலை போராட்டத்தை சரியான பாதையிலே கொண்டு செல்வதற்கு மிகவும் உதவியாக இருந்தது என்று நான் நினைக்கின்றேன்.
அதனால்தான் இந்த விடுதலை இயக்கங்களுக்கிடையிலே ஏற்பட்ட முரண்பாடுகளுக்கு மத்தியில் உயிரிழப்புகள் எதுவுமின்றி மிகவும் ஒரு சாதுரியமாக இன்று இருக்கக்கூடிய உயிர் வாழக்கூடிய இயக்கம் ஈரோஸ் இயக்கம் என்று நான் கூற வேண்டும். ஏனைய இயக்கங்களுக்கு இடையிலே முரண்பாடுகள் மத்தியிலே போராளிகள் உயிரிழந்திருக்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் இந்த ஈரோஸ் இயக்கத்திலே இருந்திருக்கக்கூடிய இப்படியான சுந்தரை போன்ற ஒரு உன்னதமான அறிவு கொண்ட ஒரு புத்திஜீவிகள் தான் காரணம் என்று கூற
அந்த துறையிலே நாங்கள் மூழ்கி எங்களை ஓரளவுக்கு சுத்தப்படுத்திக் கொள்ள இந்த வாய்ப்பு கிடைத்ததை நான் பெருமிதம் அடைகின்றேன். உண்மையிலே நான் பல கூட்டங்களுக்கு சென்றிருந்தாலும் இந்த கூட்டம் உண்மையிலே உள்ளத்தை தொடுகின்ற ஒரு கூட்டமாக இருக்கிறது. இதுதான் உண்மையாக நான் விரும்புவது. ஏனென்றால் பல சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சிலரை உயர்த்தலாம், சிலரை தாழ்த்தலாம். எங்களுடைய ஈரோஸ் இயக்கமும் சந்தர்ப்ப சூழ்நிலையினால் ஒரு பாரிய அளவாக தன்னை பரிமளித்து காட்ட முடியாமல் போனது ஒரு துப்பாக்கியம். நான் அதிபராக இருந்த பொழுது எல்லா இயக்கங்களுக்கும் ஆதரவு கொடுத்திருக்கிறேன், எல்லாருக்கும் அனுமதி கொடுத்திருக்கிறேன் எங்களுடைய பாடசாலையை உபயோகிப்பதற்கு. ஆனால் சித்தாந்த ரீதியாக ஒரு வழிவிட்ட ஒரு அமைப்பென்றால் அது ஈரோஸ் அமைப்பாக தான் இருக்கும். அதை விட்டு நாங்கள் ஆசிரியர்கள் என்ற முறையிலே மிகவும் மெச்சிக்கொண்டோம். இருந்தாலும் சந்தர்ப்ப சூழ்நிலையிலே நான் இதற்கு ஒரு பங்களிப்பை கொடுக்க வந்ததையிட்டு நான் பெருமிதம் அடைகின்றேன். உங்களுக்கு தெரியும், நான் என்னுடைய உத்தியோகத்தை கூட ராஜினாமா செய்துவிட்டு தான் சென்றேன். எதையும் யோசிக்காமல் சென்றேன். அது கட்டத்திலே அதை செய்ய வேண்டிய கடமை. அவ்வளவு பாதிக்கப்படாமல் திரும்பவும் என்னுடைய பணியை நான் தொடங்க வேண்டிய ஏற்பட்டது. ஆனாலும் இந்த இடத்திலே இந்த நண்பர் சுந்தர் அவர்கள் திரும்பவும் எங்களை ஒன்று சேர்ந்து ஒரு எதிர்காலத்தை இட்டு யோசிப்பதற்கு ஒரு இடம் அளித்ததை இட்டு நான் மிகவும் நன்றி கூறுகின்றேன். அவருக்காக நன்றி கூறுகின்றேன். அவர் இருந்தபோதும் எங்களுக்கு உதவி செய்திருப்பார் என்று நான் நினைக்கின்றேன். அவர் இறந்த போதும் எங்களுக்கு பல விதத்திலே உதவி செய்வார் என்று தான் நான் நினைக்கிறேன். ஆகவே நான் பாராளுமன்றத்திலே கொஞ்ச காலம் இருந்தபோது மிகவும் பெரிதாக யோசித்துக் கொண்டிருந்தேன். என்னென்றால், இது எப்படி இந்த புலிகளின் இயக்கத்தோடு எப்படி நாங்கள் சரிக்கட்டி செல்லலாம் என்றுதான் மிகவும் கவனமாக நாங்கள் யோசித்துக் கொண்டிருந்தோம். பாலகுமார் நானும் பல தடவைகளை யோசித்தோம். ஏனென்றால் உங்களுடைய நோக்கம் கிழக்கு மாகாணத்தை அல்லது மட்டக்களப்பை ஒரு முன்னணியை கொண்டு வந்து ஈரோஸ் இயக்கத்தின் ஒரு பெரிய ஒரு கோட்டையாக உருவாக்க வேண்டும் என்பது உங்களுடைய கனவு. அதற்காகத்தான் அர்ப்பணிப்போடு நீங்கள் வேலை செய்தீர்கள் என்பதை நான் அறிவேன். அதற்காக எவ்விதமான பாதிப்பு ஏற்பட்டாலும் அதற்கு முகம் கொடுக்க தயாராகவே இருந்தோம். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை தான் பிறகும் புலிகளை நாட்டுக்குள் கொண்டு வந்தோம். நாட்டுக்கு கொண்டு வந்தால் முரண்பாடு யாழ்ப்பாணத்திலும் திருகோணமலையும் இல்லை, மட்டக்களப்பில் தான் உருவாகும் என்று எனக்கு தெரியும். ஆகவே எங்களை பாதுகாப்பதற்காக, எங்களுடைய தோழர்களை தம்பி தங்கைகளை பாதுகாப்பதற்காகத்தான் நான் ராஜினாமா செய்தேன். அவர்கள் என்னை பாவித்திருப்பார்கள், உங்களுக்கு தெரியும். அவர்கள் என்னை ரிசைன் பண்ண வேண்டாம் என்று தான் சொன்னார். ஆனால் எனக்கு தெரியும் முரண்பாடு எங்கே தொடங்கப் போகிறது, எங்கே முடியப் போகிறது, அதில் இழப்புகள் எல்லாம் நமக்குத்தான் வந்து சேரும். ஆகவே மற்றவர்களை பற்றி நான் சிரத்தை எடுக்காமல் முதல் முதல் பாலகுமாருக்கு சொல்லி அனுமதி பெற்று நான் ராஜினாமா செய்ய வேண்டி ஏற்பட்டது. ஆனாலும் அது எனக்கு மனதில் உறுத்தலாகத்தான் இருந்தது. திரும்பவும் ஒரு முறை ஒரு நல்ல சான்ஸ் ஒன்று வந்தது. மறைந்து போன, அதாவது மறைவில் அனுப்பப்பட்ட எங்களுடைய தம்பி தங்கைகளை மீண்டும் வெளிக்கொணர்ந்து இந்த சமுதாய பணியிலே இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்வேகத்திற்காக திரும்பவும் நாங்கள் கண்டெஸ்ட் பண்ண வேண்டிய வேறொன்றும் அல்ல. ஆனால் திரும்பவும் சந்தர்ப்ப சூழ்நிலையால் அது பலிதமாகவில்லை. பலிதமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு அதில் நயமும் இல்லை, மட்டக்களப்புக்கு ஒரு நயம் இருந்திருக்கும். ஏனென்றால் நாங்கள் செய்து காட்டியிருக்கிறோம் எப்படி ஒரு பாராளுமன்ற அங்கத்தவர் நடந்து கொள்ள வேண்டும், எப்படி இந்த சமுதாயத்தை நாங்கள் அந்த பணிகளில் ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் செய்து காட்டியிருக்கலாம். அதை இழந்தது மட்டக்களப்புக்கு ஒரு நட்டம், எங்களுக்கு ஒரு நட்டமும் இல்லை. ஏனென்றால் இனி வயது போன காலத்தில் ஒதுங்க வேண்டிய கடமை எங்களுக்கு இருக்கிறது. ஆனால் அதற்கிடையிலே அந்த ஃபாலோ அப் செய்ய வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருந்தது. அதை செய்ய
வெளியிலே காட்ட முடியாதவாறு அல்லது ஒருவருக்கொருவர் எங்களது உணர்வுகளை பகிர்ந்து கொண்டு அதிலும் நம்பகத்தனமான தோழர்கள் மத்தியில் மட்டும் பகிரக்கூடிய நினைவுகளாக நிகழ்வுகளாகத்தான் எங்களுடைய காலம் கழிந்திருந்தது. ஆனால் தற்போது முகிழ்ந்திருக்கின்ற இந்த நாங்கள் நம்புகின்ற இந்த ஜனநாயக சூழலில் இந்த நேரத்திலாவது நம்மோடு தோள் நின்று இந்த சமூகத்தை பற்றி சிந்தித்து இந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்தாலும் புலம்பெயர்ந்தவர்கள் மத்தியில் இருக்கின்ற தங்களை மட்டும் வளப்படுத்துகின்ற அல்லது பொருளாதார ரீதியாக நாங்கள் எப்படி வளமாக வர வேண்டும் என்பதை மட்டும் நினைவுறுத்தி கொண்டிருக்கின்ற சராசரி மனிதனாக இல்லாமல் புலம்பெயர்ந்தாலும் இந்த சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக அல்லது இந்த இனத்தின் விடிவுக்காக தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணித்து செயற்பட்ட எமது தோழர் சுந்தரின் நினைவை இந்த நேரத்திலாவது நாங்கள் எல்லோரும் இணைந்து பகிரங்கமாக நினைவு கூர்வதற்கு நாம் நம்புகின்ற இந்த ஜனநாயக சூழல் வேளையில் நாம் அதை செய்ய எத்தனித்திருப்பது மிகவும் பொருத்தம் என்று நான் நினைக்கிறேன்.